ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பூரிக்கு உருளைக்கிழங்கு இல்லாம எப்படி நம்ம குருமா வைக்கிறதுன்னு பாத்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதையும் ஒரு 2 பட்டை, ஒரு 4 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாங்க. இது மூணும் எண்ணெயில் லைட்டா பொரிஞ்ச பிறகு ஒரு 4 பல்லாரி வந்து அரிஞ்சு வச்சிருக்கேங்க நீல வாக்குல. அது கூட 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 பல் பூண்டு பொடி பொடியா அரிஞ்சிருக்கேன். இஞ்சி வந்து ஒரு துண்டு, அதுவும் பொடி பொடியா அரிஞ்சு வச்சிருக்கேங்க. இது எல்லாமே போட்டு ஒன்னா வணக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வணங்க தேவையில்லை, ஒரு அளவுக்கு வணங்கினா போதும். வெங்காயம் கூட காரத்துக்கு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு நல்லா வணக்கி எடுத்துடலாங்க. பட்டை சோம்பு கூட சேர்ந்து நல்லா அதுவும் எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். உருளைக்கிழங்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு சேராது. உருளைக்கிழங்கு இல்லாம நம்ம இந்த மாதிரி மசாலா செஞ்சு சாப்பிட்டா நம்ம விரும்பின மாதிரி பூரி சாப்பிடலாம். அது கூட 2 தக்காளி நல்லா கழுவி அரிஞ்சு வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. இது கூட குருமாக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது கூட நம்ம கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாங்க. கேரட் பீன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி பொடி பொடியா அரிஞ்சு வச்சிருக்கேன், அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல உருளைக்கிழங்கு வந்து ஒரு சிலருக்கு சேராதுங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்கன்னா நம்மளும் எல்லாரும் மாதிரியும் பூரி மசாலா சாப்பிட்டுக்கலாம். இப்ப கேரட் பீன்ஸ் போட்டு பாத்தீங்கன்னா நல்லா எண்ணெயில் நல்லா வணங்கட்டும். லைட்டா வணங்கின பிறகு இது வந்து ஓரளவுக்கு வணங்கினா போதுங்க. இது கூட நான் 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேன். கடலை மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சளிச்சு எடுத்து 2 ஸ்பூன் போட்டா போதுங்க. கடலை மாவு வந்து நிறைய போட்டிங்கன்னா குருமா வந்து ரொம்ப கெட்டியாயிரும், நிறையாவும் ஆன மாதிரி ஆயிரும். அதனால 2 ஸ்பூன் போட்டு நல்லா தண்ணியில கரைச்சி எடுத்துக்கலாம், கட்டி இல்லாம. கொஞ்சம் கூட கட்டி இல்லாம நல்லா கரைச்சி எடுத்துட்டோம்னா தாங்க மாவு வந்து நல்லா வேகும் போது கட்டி இல்லாம நல்லா கரைஞ்சி வந்துடும். 2 ஸ்பூன் கடலை மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த ஒரு செம்பு தண்ணி ஊற்றினாலும் நம்ம வேகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டித்தன்மை வந்துடும். இப்போ வணங்கின காய் கூட நம்ம இந்த கடலை மாவு தண்ணியை ஊற்றிக்கலாங்க. இது கூட நம்ம எவ்வளவு தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஊற்றினாலும் அந்த வேகும் போது அந்த கடலை மாவு வந்து இப்படி கெட்டித்தன்மை கொடுத்துரும். அதனால நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். இப்போ குருமா வந்து நல்லா கொதிக்கிற அளவுக்கு விட்டுறலாம். இடையிடையே இப்படி கலக்கி விட்டுட்டே இருந்தீங்கன்னா தான் கீழே வந்து அடிப்பிடிக்காம இருக்கும். இல்லைன்னா கீழே வந்து மாவு வந்து அடிப்பிடிச்ச மாதிரி ஆயிரும். இது கூட கலர்ஃபுல்லா இருக்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இந்த மசாலா சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு அதுல இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். அதனால அதுக்கும் இதுக்கு பெரிய டிஃப்ரெண்ட் இருக்காது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. மசாலா வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கொதி வரட்டுங்க. கடலை மாவுல இருக்க பச்சை வாசம் மட்டும் கொஞ்ச நேரம் போனா போதும். ஒரு 5 நிமிஷம் கொதி வந்து ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இதை ஆஃப் பண்ணிடலாங்க.
காரத்துக்கு வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டங்காட்டி வேற எந்த ஒரு மிளகாத்தூளோ அந்த மாதிரி எதுவுமே சேர்த்த தேவையில்லைங்க. இதுவும் வந்து பொடியெல்லாம் சேர்த்தாத ஒரு மசாலாவாக தான் இருக்கும். இப்போ குருமா பார்த்தீங்கன்னா நல்லா நுரக்கட்டி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. பார்த்தீங்கன்னா உள்ள போட்ட காயெல்லாம் ஒரே அவியில் நல்லா வெந்துடும். இந்த மசாலா பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். பூரி மசாலுக்கும் இன்னும் செம்ம டேஸ்டா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இப்போ மசாலா ரெடி ஆயிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாங்க. நீங்களும் இதே மாதிரி உருளைக்கிழங்கு போடாத ஒரு பூரி மசாலா ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மசாலா வந்து கொஞ்சம் கெட்டியா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தண்ணி மட்டும் கொஞ்சம் கம்மியா ஊத்துனீங்க மசாலா வந்து கொஞ்சம் கெட்டியா கிடைக்கும். இது கூட நீங்க விருப்பப்பட்டா பட்டாணி கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி உருளைக்கிழங்கு சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி இதுக்குள்ள போட்டு கேரட் பீன்ஸ் உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாமே போட்டு ஒன்றா வேக வச்சு கூட குருமா வச்சுக்கலாம், அதுவும் டேஸ்டா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு போடாத இந்த குருமா ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.